ஒரு தாய் மகன் உறவின் மனதை உருக்கும் கதை. இக்கதை டெல்லியில் வாழ்ந்த பவன் என்ற ஒருவரின் வாழ்க்கை. அவருக்கு நெஹ்ரு பிளேஸ் பகுதியில் கணினி கடை இருந்தது. அவர் பதர்பூர் எல்லைப் பகுதியில் வசித்தார். தினமும் பதர்பூரிலிருந்து காரில் தனது மனைவி ஆஞ்சலுடன் கடைக்கு வருவார். வழியில் காரு நிற்கும்போது, குறிப்பாக நெஹ்ரு பிளேஸ் சிவப்பு விளக்கில் ஏராளமான பிள்ளைகள் வந்து காரைச் சூழ்ந்து விடுவார்கள். சிலர் பணம் கேட்பார்கள், சிலர் ஏதாவது விற்பார்கள், சிலர் கண்ணாடியை துடைப்பார்கள். இவ்வாறு எட்டு முதல் பத்து குழந்தைகள், பெண்கள், முதியவர்களும் பணம் கேட்டு அங்கே இருப்பார்கள். அவர்களில் ஒருவன் தீபக் என்று அழைக்கப்படும் சிறுவன். அவனுடைய வயது பத்து. அவன் பலூன் விற்கும் பையன். ஒரு நாள் பவன் மற்றும் ஆஞ்சல் அமர்ந்திருந்த காரின் பக்கம் வந்து ஆஞ்சலைக் கண்டு, ஆண்டி, பலூன் வாங்கிக்கோங்க என்று கேட்டான். ஆஞ்சல் அவனை பார்த்து சிரித்தாள். எனக்கு பலூன் எதுக்கு என்று கேட்கிறாள். அதற்கு அவன், உங்கள் பாசமிக்க பிள்ளைக்கு கொடுக்கலாம் என்று சொன்னான். அதைக் கேட்டதும் அவள் இன்னும் சிரித்தாள். என் பிள்ளை இன்னும் இந்த உலகிற்கு வரவே இல்லை என்று சொன்னாள். அவன் சொன்னான், ஆண்டி, பலூனுக்கு ஒன்னும் ஆகாது. நீங்கள் பத்திரமாக வைத்தால் குழந்தை பிறந்தவுடன் கொடுக்கலாம். அதற்கு அவள் சிரித்தபடி, சரிடா தங்கம், சரி, ஒரு பலூன் தா என்றாள். அவள் இரண்டு பலூன்களை வாங்கினாள். அந்த நேரம் பச்சை சிக்னல் விழுந்ததால் கார் அங்கிருந்து நகர்ந்தது. அதன் பிறகு சில சமயம் இரண்டு மூன்று நாள்களுக்கு ஒரு முறை கார் அங்கே நின்றால் அவன் வந்து விடுவான். ஒரு நாள் அவன் மீண்டும் வந்தான். ஆனால் இம்முறை அவன் பேனா விற்று கொண்டிருந்தான். ஆஞ்சல் அவனை பார்த்ததும் கண்ணாடியைத் திறந்து, என்னடா இன்று பேனா விற்கிறாய், பலூன் விற்கலையா என்று கேட்டாள். அவன், ஆண்டி, பலூன் கிழிந்துவிடும், அதனால் நஷ்டம் அதிகம், அதனால்தான் இன்று பேனா விற்கிறேன், முப்பது ரூபாய்க்கு பத்து பேனா என்றான். ஆஞ்சலுக்கு அவ்வளவு பேனா தேவையில்லை. இருந்தாலும் அவளுக்கு அவன் மீது பாசம் அதிகமாக இருந்ததால் அதை மொத்தமாக வாங்கினாள். அதன் பிறகு இருவருக்கும் நல்ல நட்பு உருவானது. அந்த சிறுவனின் இனிய பேச்சு, அவனுடைய பாவமற்ற முகம் ஆஞ்சலுக்கு மிகவும் பிடித்துப் போனது. எப்போதெல்லாம் அவன் வந்தாலும் ஏதாவது வாங்கி விடுவாள். பதிலுக்கு சாமர்த்தியமாக இருநூறு ரூபாய் அவனுக்கு கொடுத்து விடுவாள். ஒரு நாள் காரு அந்த சிக்னலில் நின்றது. ஆஞ்சல் வழக்கம் போல தீபக்கை எதிர்பார்த்து காத்திருந்தாள். ஆனால் அவன் எங்கும் தெரியவில்லை. அவளது பார்வை முழுவதும் அவனை தேடிக் கொண்டிருந்தது. சில குழந்தைகள் அவளிடம் வந்தனர். அவர்கள் அறிவார்கள், இந்த மேடம் தீபூவை மிகவும் விரும்புவாள் என்று. அவர்கள் ஓடி வந்து சொன்னார்கள், மேடம், நீங்க தீப்புவை தேடுறீங்களா? அவனுக்கு விபத்து நடந்துருச்சு.
அந்த வார்த்தையை கேட்டதும் ஆஞ்சலின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. என்ன சொல்றீங்க? எப்படி? எங்க நடந்துச்சு? என்று அவள் வலியுடன் கேட்டாள். அவர்கள் சொன்னார்கள், அவன் தங்குமிடம் சங்கம் விஹாரிலுள்ள குடிசைகள். அங்கிருந்து வீட்டை விட்டு வெளியே வந்தவுடன் ஒரு கார் அவனை மோதிவிட்டுச் சென்றது. ஆஞ்சல் அதிர்ச்சியடைந்து, அவன் நிலைமை எப்படி இருக்கிறது என்று கேட்டாள். அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு தெரியாது. ஆனால் உயிர் பிழைக்கும் வாய்ப்பு மிகவும் குறைவு. தலையில் மோசமான காயம். அவள் இதைக் கேட்டவுடன், நீங்கள் அவன் வீட்டுக்கு என்னை அழைத்துச் செல்ல முடியுமா என்று கேட்டாள். அவர்கள், ஆமாம் ஆண்டி, என் வீட்டுக்கு அடுத்த வீடுதான் அவனுடையது என்றனர். அவள் பவனை நோக்கி, பவன், ப்ளீஸ், என்னை இங்கேயே இறக்கிடு. என் மனசு அமைதியாக இல்லை. நான் அவன் வீட்டுக்குப் போய் அவனை பார்க்கணும் என்றாள். பவன் சொன்னான், சரி, பார்த்துப்போ, நான் கடைக்குப் போறேன். பசங்களும் வந்திருப்பாங்க. கடை திறக்கும் நேரமாச்சு. என்ன நடந்தாலும் எனக்கு தொலைபேசியில் சொல்லிவிடு. அவளை அங்கேயே இறக்கிவிட்டான். அதன் பிறகு ஆஞ்சல் ஒரு ஆட்டோ பிடித்து அந்த சிறுவர்களை கூட்டிக் கொண்டு சென்றாள். அவன் வீட்டை அடைந்தபோது அங்கே ஒரு முதிய பெண் அமர்ந்திருந்தாள். அந்த பெண்ணைக் கண்டதும் ஆஞ்சல் அதிர்ச்சி அடைந்தாள். ஏனெனில் அந்த பெண்ணை இவள் நன்கு அறிவாள். அவள் உள்ளே சென்றதும் அந்த முதியவர் கூட அவளை உடனே அடையாளம் கண்டார். அவளை பார்த்தவுடன் ஆழ்ந்து ஆழத் தொடங்கினார். நான் உன் பிள்ளையை காப்பாற்ற முடியல என்றார். அதைக் கேட்டவுடன் ஆஞ்சல் அதிர்ச்சியுடன் கேட்டாள், அது என் மகன் தீபக் தானா? அவள் தலை ஆட்டினாள். ஆமாம். இதைக் கேட்டதும் ஆஞ்சல் மார்பை தட்டிக்கொண்டு கடுமையாக ஆழத் தொடங்கினாள். அவள் சுயநினைவிழந்து, என் பிள்ளை எட்டு வருடங்கள் கழித்துதான் என்னைத் தேடி வந்தான். ஆனால் இப்படிப்பட்ட நிலையில்தான் நான் அவனை காண வேண்டுமா? எவ்வளவு துரதிருஷ்டவதி நான்! என் பிள்ளை எங்கே இருக்கிறான்? எப்படி இருக்கிறான்? நான் அவனை பார்க்கணும் என்று கண்ணீர் சிந்தினாள். அப்போது அங்கிருந்த அண்டை வீட்டுப் பெண்கள் குழப்பத்துடன் கேட்டார்கள், இந்த பெண் யார்? அதற்கு அந்த முதியவர் சொன்னார், இவர்தான் அவன் தாய். அந்தச் செய்தியைக் கேட்டவுடன் அனைவரும் வாயடைத்துப் போனார்கள். ஏனெனில் அவர்களது கண்களில் ஆஞ்சல் ஒரு பணக்காரப் பெண். ஆனால் அவள் மகன் அலைந்து திரியும் சீர்குலைந்த சிறுவன். அவர்களுக்கு நம்ப முடியவில்லை. ஏனெனில் இந்தக் கதையின் பின்னணி அவர்களுக்கு தெரியவில்லை. ஆஞ்சல் கட்டுக்கடங்காமல் அழுதாள். தீபக், தீபக் என்று கூவினாள். ஆனால் எப்படி அந்த பிள்ளை அவளுடையது? அதை உணர்வதற்கு நாம் சிறிது காலத்தை பின்னோக்கிச் செல்ல வேண்டும். இது இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டின் சம்பவம். அப்போது ஆஞ்சல் லக்னோவில் வசித்தாள். அவளுக்கு பத்தொன்பது வயது இருக்கும்போது ஒரு இளைஞருடன் அவளுக்கு காதல் ஏற்பட்டது. அந்த இளைஞனின் பெயர் தீபக். காதலில் விழுந்ததும் அவனுடன் திருமணம் செய்ய விரும்பினாள். ஆனால் அவளது குடும்பத்தினர் கடுமையாக எதிர்த்தார்கள். பலமுறை அறிவுறுத்தினார்கள். ஆனால் நண்பர்களே, இதயம் யாருடைய பேச்சைக் கேட்கும்? ஆஞ்சல் யாருடைய வார்த்தையையும் ஏற்கவில்லை.
தீபக்கை திருமணம் செய்து அவனுடன் வாழத் தொடங்கினாள். ஒரு வருடம் கழித்து அவளுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அவள் அந்தக் குழந்தைக்கு பாசத்தோடு தீபக் என்ற பெயர் வைத்தாள். ஆனால் இன்னும் ஒரு வருடம் கழித்து அவள் உணர்ந்தாள், தீபக்கை திருமணம் செய்தது பெரிய தவறு. ஏனெனில் அந்த தீபக் ஒரு குற்றவாளி. அவன் குற்றவாளிகளுடன் தொடர்புடையவன், துப்பாக்கிச் சூடு செய்வதில் ஈடுபட்டவன். ஒரு நாள் அவள் அவனை அறிவுறுத்தினாள், இது நல்ல முடிவுக்கு செல்லாது, இந்த வாழ்க்கை உன்னையும் நாசமாக்கும் என்று. ஆனால் அவன் கேட்கவில்லை. ஒரு நாள் அவனுடைய எதிரிகள் அவனைச் சுட்டுக் கொன்றனர். ஆஞ்சலுக்கு நன்றாகவே தெரிந்தது, தீபக் போன்றவருடன் வாழ்ந்தால் இதுவே நடக்கும் என்று. ஆனாலும் அவள் மனதில், சரி, இனிமேல் என் வாழ்க்கை முழுவதையும் என் பிள்ளையை தாங்கிக் கொண்டு வாழ்ந்து விடுவேன் என்று உறுதியானாள். அப்போது அவர்களின் திருமணம் முடிந்து இரண்டு வருடங்கள் ஆகியிருந்தது. ஆஞ்சலின் அப்பாவும் அம்மாவும் திருமணத்திற்குப் பின்பு ஒருபோதும் அவளை பார்க்கவில்லை, பேசவும் இல்லை. ஒரு நாள் அவர்கள் திடீரென வந்து அவளை தழுவிக்கொண்டு அழுதனர். மகளே, நடந்தது நடந்துவிட்டது. எல்லாவற்றையும் மறந்துவிடு. அவன் இனிமேல் இவ்வுலகில் இல்லை. உன் வாழ்க்கை இன்னும் பெரியது. உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. உன் இரண்டாவது திருமணத்தை நாங்கள் செய்து வைக்கிறோம். ஆனால் ஒரு நிபந்தனை, இந்த குழந்தையை நீ மறந்துவிட வேண்டும் என்றார்கள். ஆஞ்சல் அழுது, நீங்கள் போய்விடுங்கள், நான் என் பிள்ளையை ஒருபோதும் விடமாட்டேன் என்று சொன்னாள். ஆனால் அவர்கள் வலியுறுத்தினர். குழந்தையுடன் இருந்தால் யார் உன்னை திருமணம் செய்வார்கள்? இப்படியே இருந்தால் உன் வாழ்க்கை நிறுத்தமடைந்துவிடும். அப்போது தீபக்கின் தாத்தாவும் பாட்டியும் அங்கேயே இருந்தனர். அவர்கள் சொன்னார்கள், மகளே, உன் அம்மா அப்பா சொல்வது சரிதான். உன் வயது இப்போதும் குறைவுதான். இன்னும் முழு வாழ்க்கை உன்னிடம் உள்ளது. நீ திருமணம் செய்து கொள். இந்த குழந்தை எங்கள் தீபக்கின் இரத்தம். அவனை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். ஆஞ்சல் வேதனையுடன் சொன்னாள், இவன் நான் இல்லாமல் எப்படி வாழப்போகிறான்? இப்போதுதான் ஒரு வயதே முடிந்திருக்கிறது. நானும் அவனில்லாமல் வாழ முடியாது. அதன்பின் அவள் ஏற்கனவே அவ்வளவு துன்பங்களைச் சந்தித்ததினால் பலமுறை யோசித்து மனம் கனிந்தபடியே அவள் தனது பிள்ளையை விட்டுவிட்டு பெற்றோருடன் சென்று விட்டாள். அப்போது அவள் அழுத விதம் அங்கிருந்த அனைவரின் மனத்தையும் உருக்கியது. அங்கிருந்தவர்கள் அனைவரும் அவளை பார்த்து அழுதனர். பின் அவள் பெற்றோருடன் வீட்டிற்குச் சென்றாள். அவளை அவர்கள் மீண்டும் தங்களுடன் சேர்த்துக் கொண்டார்கள். அவர்களால் அவளுக்குச் சிறந்த வரன் தேடத் தொடங்கியது. ஒருவரின் மூலம் பவன் பற்றிய தகவல் வந்தது. பின் இருவரும் சந்தித்தனர். பார்த்ததும் ஒருவருக்கொருவர் பிடித்துப் போனார்கள். திருமணம் முடிவு செய்யப்பட்டது. ஆனால் அந்த திருமணத்தில் அவளது பழைய வாழ்க்கை, முன்னாள் திருமணம், அவளுக்கு குழந்தை பிறந்தது, இவற்றையெல்லாம் மறைத்துவிட்டனர். அவளை கன்னி பெண் என்று சொல்லி பவனுக்கு திருமணம் செய்து வைத்தனர்.
பவனின் குடும்பம் டெல்லியில் இருந்தது. அவர்கள் நன்றாக கல்வி கற்ற நாகரீகமான குடும்பம். ஆஞ்சலை மணந்த பவன் மிகவும் மகிழ்ந்தான். ஏனெனில் ஆஞ்சல் மிகுந்த அழகி. மேலும் வாழ்க்கையில் பல தடைகள் சந்தித்ததால் பக்குவமானவளாகவும் மாறியிருந்தாள். அவன் நேரு பிளேஸில் கணினி மற்றும் மடிக்கணினி விற்பனைக்கான ஒரு கடையை வைத்திருந்தான். அதனால் இருவரும் சேர்ந்து கடையை நடத்தினர். இரண்டு மூன்று உதவியாளர்களையும் வேலைக்கு வைத்திருந்தனர். வருமானம் சிறப்பாக இருந்தது. இவ்வாறு ஆஞ்சலின் வாழ்க்கை சிறப்பாக சென்று கொண்டிருந்தாலும் அவள் குழந்தையின் வாழ்க்கையில் பெரும் சுழல் வந்தது. தீபக்கின் தாத்தா சில நாட்களில் மறைந்துவிட்டார். பின்னர் குடும்பத்தினர் அந்த குழந்தையை பார்த்து, இதன் தாயே இதை கைவிட்டு விட்டாள். இப்போது நீ ஏன் அதை உன்னுடன் வைத்திருக்கிறாய்? இது சுமை. இதை யாராவது அனாதை இல்லத்தில் போட்டுவிடு. இல்லையெனில் இதன் தாயிடம் எறிந்துவிட்டு வா என்று கூறினர். ஆனால் அவனது பாட்டி அழுதபடி, இவன் என் தீபக்கின் மகன். நான் ஒருபோதும் விடமாட்டேன். என் உயிர் இருக்கும் வரை இவன் எனக்குட்பட்டவனாகவே வாழ்வான் என்று சொன்னாள். ஆனால் அவளது மகன்களும் மருமகள்களும் அவளை அடிக்கடி தொந்தரவு செய்தனர். அவள் மனதளவில் மிகவும் வாடினாள். ஒருநாள் தீபக்கின் பெரிய பாட்டி, அதாவது தந்தையின் சகோதரி, வந்து வீட்டில் குழந்தையைச் சுற்றி சண்டைகள் நடப்பதை பார்த்தாள். அப்பொழுது அவனுக்கு ஐந்து வயதுதான். அப்போது இந்த பாட்டி சொன்னாள், இவனால்தான் உனக்கு இவ்வளவு பிரச்சனையா? எனக்கு கொடுத்துவிடு. எனக்கு இரண்டு பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவர்களுடன் சேர்த்து இதையும் டெல்லிக்கு அழைத்துச் செல்வேன். ஆனால் பாட்டி மறுத்து, எனக்கு யார் மீதும் நம்பிக்கையில்லை. இது என் தீபக்கின் மகன். நான் உயிரோடு இருக்கும் வரை என்னுடனே இருப்பான். உனக்கு உன் கணவர், உன் பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஒரு நாள் இவர்களும் அவனை துன்புறுத்த ஆரம்பித்தால் இவன் எங்கே போவான்? இல்லை, அவன் என்னுடனே இருக்கட்டும் என்று சொன்னான். அதற்கு அந்த பாட்டி, சரி அம்மா, அப்படியானால் நீயும் என்னோடு வா. இங்கே யாரும் உன்னை ஆதரிக்கவில்லை. என் பிள்ளைகள், என் கணவர் இருக்கிறார்கள். நான் உழைப்பதிலிருந்து உனக்கும் உணவளிப்பேன். நீயும் என்னுடன் வா என்று கூறினாள். இவ்வாறு தீபு தனது பாட்டியுடன் டெல்லி வந்தான். அவன் பாட்டி சங்னம் விஹாரில் வசித்தாள். அவள் அங்கங்கே வேலைக்குச் சென்று உழைத்தாள். இவ்வாறு மெதுவாக காலம் நகர்ந்தது. அந்த பையனுக்கு எட்டு வயது ஆனபோது சில சிறுவர்கள் பணம் சம்பாதித்து கொண்டு வருவதை பார்த்தான். அவர்களிடம், அண்ணா, நீங்க இந்த பணம் எங்கிருந்து எடுக்கிறீங்க என்று கேட்டான். அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் டெல்லி சாலைகளில் உள்ள சிவப்பு விளக்குக் கடைவழிகளில் செல்வோம். அங்கே கார்களில் வரும் அவர்களிடம் கேட்போம். அவர்கள் எங்களுக்கு சில நாணயங்கள், சில ரூபாய் கொடுப்பார்கள். அதை கேட்டவுடன் அவனும் நினைத்தான், சரி, நானும் போய் பார்க்கலாமே, எனக்கும் தேவை இருக்கிறது.
ஏனெனில் அவனது பாட்டியின் உடல் நலம் அவ்வப்போது குன்றியிருந்தது. மேலும் அவனது மாமா மதுவுக்கு அடிமை. அவன் அடிக்கடி சண்டை போடுவான். அதனால் பையன், நானும் உங்களோடு வருவேன் என்று சொன்னான். ஆனால் பாட்டி அவனை அடக்கி, நீ எங்கும் போகக்கூடாது. அந்நியரிடம் கையசைத்து பணம் கேட்பது அசிங்கம். அது நமக்குச் சேராது என்றாள். ஆனால் பையன் வலியுறுத்தி, நான் பணம் கேட்க மாட்டேன். சில பிள்ளைகள் சின்ன சின்ன பொருட்களையும் விற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கும் சில காசு கொடுங்க. நான் பலூன்கள் வாங்கி அதை விற்கிறேன் என்றான். இவ்வாறு அவன் பலூன்களை வாங்கி நேரு பிளேஸின் சிவப்பு விளக்குக் கடைவழியில் விற்றான். சில நாட்களில் பான் விற்றான். சில நாட்களில் ரோஜா விற்றான். சில நேரம் கிடைத்ததை விற்றான். அந்த நாட்களில்தான் ஆஞ்சலுக்கும் தனது மகனாகிய தீபுவுக்கும் சந்திப்பு நிகழ்ந்தது. ஆஞ்சல் தன் மகனை மிகவும் நினைத்துக் கொண்டிருந்தாள். அவள் அடிக்கடி தீபுவை நினைத்து தனியாக அழுதுவிடுவாள். ஆனால் திருமணத்திற்குப் பிறகு அவளது பெற்றோர்கள் கடுமையாகக் கூறியிருந்தார்கள், அந்தக் குழந்தையின் பெயரையும் ஒருபோதும் உன் வாயில் சொல்லக்கூடாது. உன் புதிய குடும்பத்துக்குத் தெரிந்தால் பெரிய ஆபத்து ஏற்படும். அதனால் கல்லை மார்பில் வைத்து அவள் நினைவில் மட்டும் அவனைத் தேடி இரகசியமாகத் துயரப்படுவாள். அவளுக்கு அவன் எங்கே இருக்கிறான் என்பது கூடத் தெரியாது. ஏனெனில் தாய் வீட்டுக்குச் சென்று கேட்டால் அவன் பாட்டியுடன் எங்கோ புறப்பட்டு விட்டான் என்று மட்டுமே கூறுவார்கள். பாட்டி தனது மகனின் பெயரையே பேரனுக்கும் வைத்திருந்தாள். அதனால் அவனும் தீபக் என்று அழைக்கப்பட்டான். இதுவே விதியின் விளையாட்டு. அந்த பையன் எட்டு ஆண்டுகளுக்குப் பின் தன் தாயின் முன்னால் நின்று சிறு பொருட்களை விற்று பணம் கேட்டு நின்றான். ஆனால் ஆஞ்சல் அவனை அடையாளம் காணவில்லை. ஏனெனில் அவள் அவனை ஒரு வயதில் விட்டுச் சென்றிருந்தாள். இப்போது எட்டு ஆண்டுகளுக்குப் பின் அவன் வளர்ந்துவிட்டான். ஒரு காலத்தில் பசுமலராக சுத்தமாக வளர்த்த பிள்ளை இன்று அழுக்கான உடையோடு கடினமான சூழலில் தெருவோரத்தில் விற்றுக் கொண்டிருந்தான். ஆனாலும் அவள் இன்னும் அவனை அடையாளம் கண்டு கொள்ளவில்லை. ஆனால் இப்போது அவனது பாட்டியை பார்த்தவுடனே அவளுக்கு உறுதியாகிவிட்டது. அவள் அதிர்ச்சியடைந்து கத்தி அழுதாள். என் மகன் எங்கே இருக்கிறான்? அவனிடம்தான் என்னை அழைத்துப் போங்க என்று கேட்டாள். பாட்டி சொன்னாள், அவன் விபத்தில் சிக்கியிருக்கிறான். அவனுடைய அத்தை அவனை மருத்துவமனைக்குக் கொண்டு போயிருக்கிறாள். நிலைமையும் மிகக் கடுமை. பெரிய காயம் ஏற்பட்டுள்ளது. அந்த குரலைக் கேட்ட அக்கம் பக்கத்து இரண்டு மூன்று பெண்கள் உடனே தயாராகி, வா சகோதரி, நாங்கள் உன்னை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்கிறோம் என்றார்கள். அவர்கள் அவளை அந்த மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார்கள். அங்கே சென்றதும் அவனது அத்தை அவளை பார்த்ததும் உடனே அடையாளம் கண்டு அழுதபடி அணைத்துக் கொண்டாள்.
அவனுடைய நிலைமை மிகவும் மோசம். மருத்துவர் நம்பிக்கை ஏதும் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். ஆஞ்சல் கண்ணீர் மல்க, அப்படி ஆகவே கூடாது, அனைவரும் பிரார்த்தனை செய்யுங்கள், அவன் என்னை விட்டு போக மாட்டான் என்றாள். இவ்வாறு ஐந்து மணி நேரங்கள் கடந்தன. தீபு இன்னும் மிகவும் அவசர சிகிச்சை பிரிவில் இருந்தான். அவனுடைய நிலைமை குறித்த எந்தச் செய்தியும் கிடைக்கவில்லை. இந்நேரத்தில் பவன் அடிக்கடி தொலைபேசியில் அழைத்துக் கொண்டே இருந்தான். அவனைப் பற்றி கவலையடைந்திருந்தான். ஒரு முறை ஆஞ்சல் அழைப்பை எடுத்தாள். அவள் சொன்னாள், பவன், அந்த பையனின் நிலைமை மிகவும் மோசமாக உள்ளது. அவன் உயிர் பிழைப்பான் என்ற நம்பிக்கை இல்லை. என்னை மன்னித்துவிடு, நான் இன்று வர முடியாது. அதை கேட்ட பவன் அதிர்ச்சியடைந்தான். என்ன சொல்ற? அவனுக்குத் தேவையானால் பத்து அல்லது பதினைந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்துவிடு. ஆனா நீ மருத்துவமனைக்கே போய் நான் வர முடியாதுன்னு சொல்றது என்ன பொருள்? நீ இவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டால் டெல்லி மாதிரி நகரத்துல நீ எப்படி வாழப்போற? இந்த மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்க. அவனுக்கு அம்மா இருக்கும், அப்பா இருக்கும், குடும்பத்தார் இருப்பார்கள், அவர்கள் பார்த்து கொள்வார்கள். இப்படியான விஷயங்கள் டெல்லியில் அடிக்கடி நடக்கிறதுதான். ஆனால் ஆஞ்சல் அவன்தான் என் சொந்த மகன் என்பதை எப்படி சொல்வாள்? அவள் மெதுவாக, பவன், இப்போ உன்னோட பேச முடியாது, மன்னிச்சுடு என்று கூறினாள். அதற்குப் பிறகு அவள் கைபேசியை அணைத்து விட்டாள். அவ்வாறு இரு நாட்கள் கடந்தது. மூன்றாவது நாள் வந்தது. அவர்கள் இன்னும் மருத்துவமனையிலேயே இருந்தார்கள். மருத்துவர் வந்து சொன்னார், அவனுக்கு நினைவு திரும்பி வந்தால் நலம், இல்லையெனில் எதையும் சொல்ல முடியாது. ஆனால் மூன்றாவது நாளில் மருத்துவர் வந்து, குழந்தைக்கு நினைவு வந்துவிட்டது, நீங்கள் பார்க்கலாம் என்று தெரிவித்தார்கள். அந்த மகிழ்ச்சி செய்தியை கேட்டவுடனே அனைவரும் ஒருவர் ஒருவரை அணைத்துக் கொண்டு கண்ணீர் வடித்தனர். ஆஞ்சல் ஓடிப்போய் உள்ளே சென்றாள். தீப்பு கண்களை திறந்து பார்த்தவுடன், ஆண்டி, நீங்க வந்திருக்கீங்களா என்று கேட்டான். அவள் சொன்னாள், டேய் தங்கம், நான் ஆண்டி இல்லை, உன் அம்மாதான். அவள் அவனை தழுவி முத்தமிட்டு அன்பு பொழியத் தொடங்கினாள். அவளை அவனது மார்போடு இறுகக் கட்டிக்கொள்ள நினைத்தாள். ஆனால் மருத்துவர் தடுத்தனர். அதிகமாக பேச வேண்டாம், அவனுக்கு இப்போதுதான் நினைவு வந்திருக்கு, கவலைப்பட வேண்டாம் என்றனர். அதன் பிறகு ஆஞ்சல் இறைவனுக்குத் தலைவணங்கி நன்றிகள் கூறினாள். அடுத்த மூன்று நாட்களும் அவள் பவனை தொடர்பு கொள்ளவில்லை, தொலைபேசியையே இயக்கவில்லை. பவனுக்கும் கவலை அதிகரித்தது. அவன் சில பிள்ளைகளின் உதவியோடு சங்கம் விஹாருக்கு வந்தான். அங்கே வந்து அந்த குழந்தை யார், அவனது மனைவி யார் என்பதைப் பற்றிய முழுக்கதை தெரிந்து கொண்டான். அதன்பின் அவன் நேராக சப்தர்ஜங் மருத்துவமனைக்கு சென்றான். அங்கு ஆஞ்சலை கண்டதும் கோபமடைந்து, நீங்கள் என்னை ஏமாற்றிவிட்டீர்கள், இப்படி செய்யக்கூடாது, இன்றிலிருந்து நம் உறவு முடிந்தது என்று கடுமையாக கூறினான். ஆஞ்சல் எதுவும் பேசவில்லை. தலையை குனிந்து அவன் கூறியதை அனைத்தையும் கேட்டு நின்றாள். அவ்வளவு சொன்ன பிறகு பவன் அங்கிருந்து கிளம்பிவிட்டான். ஆஞ்சலுக்கு தன்னம்பிக்கை இருந்தது.
சரி, என் தீப்பு உயிர் பிழைத்து விட்டான் என்று. அவள் இன்னும் ஒரு வாரம் அங்கு தங்கியிருந்தாள். மருத்துவர் அனுமதி வழங்கியதும் அவனை அழைத்து சங்கம் விஹாருக்கு வந்தாள். அங்கே அவனை அன்போடு பார்த்துக் கொண்டாள். இப்படியே காலம் சென்றது. பின்னர் அவள் பவனுக்கு அழைத்தாள். ஆனால் அவன் எண் தடை செய்யப்பட்டிருந்தது. குடும்பத்தில் ஒருவருக்கு எல்லாவற்றையும் சொன்னிருந்தாள். அவர்களும் அவளுடைய எண்ணை கருப்பு பட்டியலில் சேர்த்துவிட்டனர். அதன்பின் பத்து நாட்கள் கடந்தன. ஒரு நாள் பவன், அவனது தாய், அவனது சகோதரி மூவரும் சங்கம் விஹாருக்கு வந்தார்கள். அங்கே தீப்பு தங்கியிருந்த வீடு வந்தனர். ஆஞ்சல் அவர்களை பார்த்தவுடன் கண்ணீர் மல்கக் கதறிக்கொண்டாள். அவளது உலகம் முற்றிலும் மாறிவிட்டது. அவளது மகன் அருகில் இருந்தான். அவனை தழுவிக்கொண்டு தன்னுடைய மார்போடு அணைத்துக் கொண்டு கதறினாள். அவளின் நிலையை பார்த்த அவளது மாமனாரும் அழுதார். மகளே, அழவேண்டாம், வீடு திரும்புவோம் என்றார். ஆஞ்சல் சொன்னாள், இல்லை, நான் வரமாட்டேன். உங்களுக்கு இப்போது தெரிந்துவிட்டதே. நான் என் மகனை மீண்டும் ஒருபோதும் பிரியமாட்டேன். அவர்கள் சொன்னார்கள், அவனை யார் விட்டுச் செல்லப் போகிறார்கள்? நாங்கள் தாய் மகனை பிரித்து பாவம் எடுக்க விரும்பவில்லை. அதனால் நீயும் இந்த குழந்தையையும் கூட்டிக் கொண்டு வா. அதேபோல் அவனது பாட்டியையும் அழைத்துக்கொள். ஏனெனில் அவளும் தன் பேரனின்றி வாழ முடியாது. இதைக் கேட்டதும் ஆஞ்சல் கதறி அழத் தொடங்கினாள். அவள் பவனை நோக்கிப் பார்த்தாள். அவன் என்ன சொல்லப் போகிறான் என்று. பவன் சொன்னான், வா செல்லலாம், நானும் உன்னை பிரிந்து இருக்க முடியாது. அவள் பவனின் மார்பில் விழுந்து அழுதாள். பிறகு பாட்டி, தீப்பு, ஆஞ்சல் அனைவரையும் கூட்டிக் கொண்டு அவர்கள் பதர்பூர் வீட்டுக்கு திரும்பினர். இது இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டின் சம்பவம். அதன் பின் ஆறு வருடங்கள் கடந்தன. அப்போது ஆஞ்சல் ஆறு மாத கர்ப்பிணியாக இருந்தாள். மூன்று மாதங்கள் கழித்து அவளுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. இரண்டரை மூன்று ஆண்டுகளுக்குப் பிறகு ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. இப்போது முழு குடும்பமும் மிகவும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்கிறது. இன்று தீப்பு, அவன் தாய் ஆஞ்சல், அவன் தம்பி தங்கை அனைவரும் அருமையான வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றனர். எதுவாக இருந்தாலும் ஒரு குழந்தையை அவன் தாயிடமிருந்து பிரிக்கக்கூடாது. இதுவே இன்று பகிர்ந்த கதை. உங்களுக்கு எப்படி இருந்தது? கருத்தில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் இன்னும் பல சுவாரஸ்யமான கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி.